L L B அமைப்பின் சார்பாக சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு மற்றும் குடும்ப சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை பிராட்வேயில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மூத்த வழக்கறிஞர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வை வழக்கறிஞர் ஏ எஸ் சங்கர் முன்னின்று நடத்தினார். வழக்கறிஞர்கள் வினோத்குமார், அஸ்வின்குமார் மற்றும் குமரகுரு ஆகியோர் வரவேற்புரை வழங்கினார். மாநாட்டில் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏ சி சண்முகம், வேல்ஸ் பல்கலைக்கழக தலைவர் ஐசரி கணேஷ், விஐடி துணைத் தலைவர் டாக்டர் ஜி வி செல்வம் மற்றும் இம்பா நிறுவனர் செவாலியர் டாக்டர் அருணாச்சல முதலியார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கமாக முதலியார் மற்றும் பிள்ளைமார் சமூகத்தினருக்காக அரிய நற்பணியாற்றிய ஒன்பது தலைவர்களுக்கு நினைவேந்தல் செய்யப்பட்டு அவர்களது புகழ்வுரை ஆற்றப்பட்டது. மேலும் மறைந்த வழக்கறிஞர் சீனிவாசன் குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வாழ்த்துரை வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர்களான திரு ஜெகதீசன் மற்றும் திரு பாஸ்கரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு புதிதாக பதிவு செய்த இளம் வழக்கறிஞர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். அத்துடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றிய மூத்த வழக்கறிஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். திருமதி செல்வரசி சங்கர் அவர்களின் நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. எல்எல்பி அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட எட்நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.